அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஐப்பசி 17, ஆங்கில வருடம் November 3, 2025, இன்று திங்கட்கிழமை. அதே போல் வளர்பிறை பிரதோஷம். பிரதோஷத்தில் மிகவும் சிறந்தது இந்த வளர்பிறை பிரதோஷம் தான், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:02 வரை உத்திராதி, பின்பு ரேவதி. திதி இன்று அதிகாலை 1:43 வரை துவாதிசி, இரவு 11:49 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம் உத்திரம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம் கன்னி. சந்திராஷ்டம பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே சிம்ம ராசிக்கு இந்த அஷ்டமத்து சனி நடந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் கன்னி ராசிக்கு கண்ட சனி நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த சந்திராசி சேர்ந்து வரக்குள்ள பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். எழுந்தவுடன் காலையில் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க. அவங்க உங்களுக்கு துணை புரிவாங்க, கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை 6:15லேருந்து 7:15, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 9:15லேருந்து 10:15, மாலை 7:30லேருந்து 8:30. ராகுகாலம் காலை 7:30லேருந்து 9, யமகண்டம் காலை 10:30 டு 12, குளிகை மதியம் 1:30 டு 3. சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். அப்போ தான் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அந்த கோரிக்கைகள் மிக விரைவில் நிறைவேறும். குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையை ஏற்படுத்தும். இன்று திங்கட்கிழமை என்பதால் சந்திர பகவான் தான் ஓரநாதன். அவரே இன்று கதாநாயகன். சந்திர ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 டு 7, மதியம் 1 டு 2, இரவு 8 டு 9. அதுக்கு முன்னாடி 2 சுப வாரைகள் இருக்கும், சுக்கிர ஓரை, புதன் ஓரை. இந்த டைமை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.